ஓ, எல்லோருக்கும் வணக்கங்கள்.
செல்வா.
கொள்ளுங்க. இப்ப செல்வாயோட ஒரு ட்ரிப் ஒன்று வலிக்கிட்டாச்சு. நாங்கள் இரண்டதீவுக்கு அங்கே இருக்கிற ஒரு பெரிய தீவுக்கு போகிறோம். கிளிநொச்சியில் நிற்கிறோம். இங்கே பாருங்க, எங்களுடைய உறவுகள் எல்லாம் வலிக்கிட்டாங்க, எல்லாம் ஆயத்தம், ஓலையெல்லாம் கொண்டு போகிறோம். எங்கே போகிறோம்?
என்ன பாஷை இருக்கணும்?
தமிழ்லாம் கதைக்கிறோம்.
தமிழா?
எஸ்.
சிங்களம் வேணாமா? ஸ்வீடிஷும் வேணாமா?
ஒன்றும் வேண்டாம், மைக்கை வச்சுக்காதீங்க. ம் ம் எஸ்.
இரணைதீவுக்கு போகிறோம். சரியா? வாழ்வோ சாவோ, ஒண்டா சாவோம் ஒண்டா வாழ்வோம்.
ம் அங்கால எங்களை வழி அனுப்புறதுக்காக வந்திருக்கிறாங்க பின்னால் எங்களுடைய அடுத்த உறவுகள். எல்லாருக்கும் நாங்கள் பாய் சொல்லி பிள்ளைகள் பாய் பாய். ரைட், நாங்கள் ஏறுவோம்.
அவளெல்லாம் போமா குத்தி விட்டு
நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு கடல் பிரயாணம், நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு கடல் பிரயாணம். மிகவும் சந்தோஷமாக இருக்குது. நான் நினைக்கிறேன் வேடா கணக்காயிடுது கடலுக்கு போய். சரி, ஏறுவோம். பாட்டாவை தூக்கி போட்டுட்டு ஏறுவோம்.
குத்து முழம் பாட்டா போடு பாட்டா போடு.
எங்கே நினைக்க போகிறோம்? இல்லை, ஒன்று அங்கே தானே.
அங்க பண்ண கடலுக்குள்ள
அப்போ ஏன் இப்போ கொண்டு வந்து நான் பாட்டாவை நினைக்காத.
சச்ச குத்து குத்து மேல வந்து
இங்கே நில்லு, கவனம் இருக்கிறேன் நான். நில்லு கணக்கிறேன். ரைட், எங்கே கிடக்குது?
இது இவன்
இல்லைப்பா, வரோம்.
இந்த அது இவன்.
Okay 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 okay. Right, கிட்டத்த ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அங்கால நங்கூரங்கள் எல்லாம் எடுபடுது. நிறைய போட்ஸ் நிற்குது பாருங்க. ஒரு மாலை பொழுதுனிலே.
குளிக்கணும்னு சொல்லு.
கோல் கோல் கோல். ஓ
என்ன
ரைட். என்னென்று சொன்னால் நாங்கள் அட்டை பண்ணைக்கு தான் முக்கியமாக வந்து இப்போ பிரயாணம் வந்து தொடங்கியிருக்கிறோம்.
நாளைக்கு வந்துருவியா?
சரியா? இங்கேயும் இலங்கையில் உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சி மாவட்டம் நாச்சிக்குடான்ற இடம்.
ஏய் குண்டா, ஏய் நாளைக்கு வருவியா?
அங்கேயும் வந்து இந்த அட்டைப்பண்ணை வளர்ப்புகள் எல்லாம் நிறைய விளையாட்டுகள் எல்லாம் கடல்சார் உற்பத்திகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. சரியா? அப்போ நாங்கள் இப்போ அதை தான் பார்க்குறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். என்ன வேறு யூடியூப் செய்ய விட மாட்டேன். வேறு தூசணம் காய்ச்சி கொண்டிருந்தேன். நான் என்ன செய்யறேன்? ஒரு மாலை நேர பொழுதுனிலே ஒரு அழகான ஒரு பாருங்க.
நாங்க வந்து ஒரு ஜாலியா இருக்கிறோம்.
யா, அவர் உள்ள பார்த்துட்டார். எஸ்,
இப்படி வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குமா?
கடைசி மட்டும் கிடைக்கும்
பிச்சைக்கார நாயிலே அங்க பனிக்குல இருந்து நாய் மாரி அலையிறீங்களே.
வெளிநாட்டில்.
Ska prata svenska. Ni är i snön. Ni är i kallt. Ni är i 40 grader. Vet du vilka grader det där är?
இப்போ இங்கே வந்து நீங்கள் அனுபவிக்கலாம். ஏன் அங்கே இருந்து கஷ்டப்படுறீங்க? ஒருக்கா வந்துட்டு போய் போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு என்ன எப்படி அனுபவிக்கிறது?
Det där är 32 grader.
எப்படி இருக்கு?
Varmt. Jag kan ta den.
Right, okay. அவர் உள்ள குமர்களை வந்து சொல்லி கொண்டிருக்கிறார் செல்வாயா.
ஆமாமா.
ரைட், அதை போட்டு ஒரு வைக்கிறேன். நாங்கள் வெளிக்கிட்டோம். ஒரு அழகிய ஒரு நாச்சூரான சொல்லி ஒரு அழகான ஒரு கிராமம். நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் பார்க்கலாம்.
Sunset, sunset.
சன்செட்லாம் இருக்குதுங்க. அன்றாஜ் அங்கே திரும்பிட்டார். அவர் அப்படி தான் ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்க மாட்டார். அங்கே சன்செட் உங்களுக்கு காட்டுங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. அழகா
அன்றாஜு காலாலே ஒரு உதவி தச்சு விடுவேன் நான்.
அழகான பறவைகள், அழகான ஒரு மாலை நேர பொழுது, அற்புதமான ஒரு கடல் பிரயாணம் நல்லா இருக்குது.
சே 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 பாரு,
சேர்ச் பாருங்க, அழகான ஒரு சேர்ச் இருக்குது, அதையும் காட்டுறேன்.
அது அங்கால மச்சாண்ட வீடு.
இங்கே சூமணிக்காரன், இது யார் செல்வையாண்ட சொந்தக்காரர் ஆள் வீடு. ரைட், பாருங்க நிறைய போட்ஸ் நிற்கிது. நாங்கள் பின்ன இடத்துல வலிக்கிறோம். தகப்பன் பிள்ளைகளுக்கு கை காட்டி பாய் காட்டி அனுப்புகிறார். பிள்ளைகள் அங்கே நிற்கிறாங்க. ரைட், இங்கே பாருங்க, ஓலைகளோடு தான் வலிக்கிறோம் என்றால் பண்ணைக்கு வந்து ஓலைகள் தேவை. ஓகே, அதுக்காகத்தான் இது. அங்கே போய் என்ன நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இனி மோட்டார் என்ஜின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, சத்தமாக இருக்கும். அதான் எடுத்து வச்சுட்டு இதுக்குள்ள போடுறது, இதுக்குள்ள வந்து இறங்க மாட்டாங்க. பாருங்க, 40 கோஸ் என்ஜின் பவர், பெரிய ஒரு வேகமான என்ஜின் தான் போனோம். இவருக்காக தான் வந்தேன் நான். சும்மா இருந்தேன் சிவனேன்னு என்ன திரும்பியும் யூடியூப்பை தூக்க வச்சுட்டாங்க. வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு.
நினைத்த பிள்ளைக்கு விட்டு எங்கள் வீடு முடிந்தால் விடியும், தொடர்ந்தால் தொடரும், அதுதான்
விடிந்தால் விடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை.
இந்த ஒண்ணும் செய்ய முடியாது. ஆழ்கடல், ஆழ்கடல், என் நாடு, என் மண், என் தண்ணி. நான் எங்கள் பூமி முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், அதுதான் எங்கள் வாழ்க்கை.
அண்ணா இந்த அந்த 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 கைக்கு பாருங்க, ஒரு இது ஒன்று இருக்கு.
ரைட், நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம்.
வயர் ஒருக்கா சாடையா பிடிச்சி ஆட்டுவா மங்கால மேல மேல
வந்து சேர்ந்தாச்சு. இதான் எங்களுடைய கொட்டில். பின்னிறம் ஆயிட்டுது.
கொட்டில்ல எங்கட மாளிகை தான் மாளிகை
மாளிகை மாளிகை வசந்த
மாளிகையில ஏறி இருக்கு.
தெரியுமா?
கடலுக்கு நடுவில் நாங்கள் மாளிகை கிடு கொண்டு வந்துருக்கிறோம் மேய்கிறதுக்கு. நாங்கள் பாருங்கள் மேலே பார்க்க எங்களோட மாளிகைக்கு மேலே அந்த பாதி கிடுக காணையில். ஓகே
களை எடுத்து களை எடுத்து களை எடுத்து போயிடுவேன். நாயல் நாயல் சிலோன்கார நாயல்.
ரைட், வந்து சேர்ந்தாச்சு. இதுக்கெல்லாம் நாங்கள் இரவுக்கு தங்க போகிறோம். உங்களுக்கு இங்கே நடக்கிற விஷயங்களை காட்டுறோம். சமைச்சு சாப்பிட போகிறோம். கடும் விளையாட்டுகள் இருக்குது. ஏறுவோம் என்ன. இதுதான் எங்களுடைய மாளிகை. ரைட், ஏறுவோமா? ஆமாம், பாருங்க படி எப்படி கட்டியிருக்காங்க. இது எல்லாம் சமையல் பாத்திரங்கள்.
செல்வம் நாடுன்னு எவ்வளவு செல்வம் இருக்குது நாட்டுல.
இங்கே பாருங்க மோட்டர் இருக்கு.
நாயலை எல்லாம் போட்டு
அண்ணா எப்படி நாங்கள் இதெல்லாம் நீங்கள் இரவுக்கெல்லாம் நித்திர போகிறோம். உள்ளுக்குள்ளேயே ஒரு வீட்டு செட்டப்பில் சரியான விளையாட்டுகள் காட்டியிருக்கிறோம். பரன்
கடல்ல வீட்டு செட்டு குசினி இருக்கு பாரு.
குசினி. ஆ ரைட், இதுக்குள்ள ஒரு குசினி இருக்குது, அதை காட்டுவோம். இங்க பாருங்க, இப்படி எங்கேயாவது கண்டிருக்கிறீங்களா உறவுகளே?
இது கேஸையும் கொண்டு
இங்கே பாருங்க, இந்த விறகு அடுப்பும் இருக்குது, கேஸ் அடுப்பும் இருக்குது. நான் கேஸும் கொண்டு வந்தேன் நாங்கள் சமைக்கிறதுக்கு.
என்ன எல்லாம் சகல வசதியும்.
இங்கே பாருங்க, கேஸ் அடுப்பு இருக்குது. ரைட்டு, மிகவும் கஷ்டப்பட்டு தான் இந்த கொட்டிலெல்லாம் போடுற சும்மா சாதாரணமான விஷயம் இல்லை, கஷ்டப்பட்டு போட்டுக்கிறாங்க. இங்கே பாருங்க, எங்களை கம்பிகள் எல்லாம் இருக்குது. என்னண்டா விஷயம், இங்கே பக்கம் அட்டை பண்ண அதுக்கான ஒரு காவல் தான்.
கொள்ளாம விட்டுட்டீங்க, அதான் பிரச்சனை.
நைட் ஆகிட்டு தானே உங்களுக்கு அதை காட்டு இல்லாமல் இருக்குது.
முல்லைத்தீவாக கொண்டு போய் அந்த
ஒரு பெரிய இடத்துல இவங்களை இப்போ அட்டை பண்ண போட்டுக்கிறாங்க. கடல் அட்டை.
ஒரு நாள் ஒன்றரை நாள்
இந்த கடல் அட்டை வந்து உங்களுக்கு தெரியும், மிகவும் ஒரு விலை உயர்ந்த ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இங்கேருந்து சைனா வேறு வேறு இடங்களுக்கெல்லாம் அங்கே வந்து சாப்பிட்றாங்க. இலங்கையின் ஜிடிபிக்கு உதவி செய்யுது, மொத்த தேசிய உற்பத்திக்கு இதனால் வந்து வருமானம் பெறுது, டொலர்ஸில் வருது. ஸோ முக்கியமான ஒரு கடல் தொழில் இந்த கடல் அட்டை. இந்த கேஸ் வந்துட்டு பாருங்க. ரைட், சாமானெல்லாம் இறக்கிட்டோம். செல்வாயா, how do you feel?
Oh, fantastic.
Fantastic.
வெள்ளத்தை கொஞ்சம் கிட்ட இழுத்து கட்டி விடுறீங்களா?
ரைட், இதுவும் ஒரு வாழ்க்கையா, இதுவும் ஒரு மறக்க முடியாத ஒரு வாழ்க்கை.
இறைக்கு சட்டிவான போட்டு கழுவ
நீண்ட நாளுக்கு பிறகு நான் வந்திருக்கிறேன். அப்படியே அங்கால பக்கம் வேலை வேலைன்னு தெரிகிறது, கடல் பக்கம் பாறை இல்லை.
இது எடுக்காதா?
ஓ வாங்க, தொடர்ந்து பார்ப்போம். வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்த்து கொண்டே இருங்க, கன விஷயங்கள் வேறு இருக்குது.
இல்லை இதை புரியுதா?
சும்மா வச்சிருக்கேன்.
ஆறு நீட்டாக.
ம் ம் சரி வாங்க, மேலே வந்து பாருங்களேன். எங்கள்ட மாளிகையை பார்த்து ஒரு ஏதாவது சொல்லி போட்டு போனால் தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும்.
இல்லடா, அது ஒன்றாவது இருக்குமென்று பார்த்தா ஒன்றும் இல்லை.
அதுக்குள்ள நிற்காதானே, அது நாங்கள் இதுக்கு போடலை, இது கரையில் எங்கே நிற்கும்.
சங்கு சங்கு பிடிச்சி கட்டியிருக்கோம் பேக்ல தெரியுதா?
ஆ அதை காட்டுங்க, அதை காட்டுங்க, சங்க காட்டுங்க. ஆ எப்படி அதுக்குள்ள இருக்குது இறைச்சி.
ஓ ஒரு சிப்பு நாட்டி சங்கையா சங்கா ஓ செய்தார் அவிச்சிட்டு
இதெல்லாம் நீங்க பிடிக்க கூடாது.
ம் வாழ விடுவோம்.
ஆனா ருசியா இருந்தா சமைச்சு சாப்பிடலாம்.
<laughs>
ஐயோமா
வயர் ஆடாம.
நீங்கள் புறா போய் குளிங்க, அதை கொஞ்சம் பார்த்துட்டு போங்க அந்த செட்டப்பை.
ஆண்டவரே, விழுந்துட்டோம்டா டேய்.
ம் ம் இல்லை இல்லை, ஏறுவார் ஏறுவார்.
புரியடா.
இது ஏணி கட்டாம கிடக்கு கவனம்.
இல்லை இல்லை, குளிங்க. இல்லை இல்லை, ஏறுவார் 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 ஏறுவார். ஏறி வந்து எங்கட
இங்க பெரிய பாட்டியா இருக்கு, சங்க கொண்டு வா. அது சட்ட விரோதமா இருந்தாலும் நான் சொல்றேன்ல, கொண்டு தின்னுவோம் வா. சாமியை பிடிச்சாலும் கொண்டு வந்து தின்னு.
இங்கே எப்படி இருக்குது? இது கிச்சன். இந்த இது கிச்சன் இங்கே இருக்குது. இதுக்குள்ள கிச்சன். இவரான இதுக்கு பொறுப்பு லீடர் இந்த அண்ணா.
இல்ல
நீங்க தான் லீடர்.
எஸ், லீடரில் இதுக்கு பொறுப்பு.
இல்ல இல்ல, லீடர் ஒன்றும் இல்ல. இதுல சேர்ந்து தொழில் செய்யறீங்க.
இல்ல இல்ல, நேவி வந்தா நான் சொல்லணும் இல்லை, யார் பொறுப்புன்னா நான் சொல்லணும் இல்லடா.
தொழில் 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 செய்யலாம்.
ம், இதுக்குள்ள பாருங்க, இது கிச்சன்.
நீங்களா லீடர் நான் சொல்லுங்க.
ஓ
இல்ல இல்ல, உண்மையில இல்ல.
இல்ல ஆள்
இல்லையா, அப்படி இல்லையா, உங்களுக்கு கோவிக்காதீங்க.
நாங்கெல்லாம் சிப்பாய். இல்ல, உண்மைக்கு தான் சொல்ல.
இப்ப நேவிக்காரன் வந்தாண்டா என்ன கேட்டா நான் கல்கிஸ் கொழம்பு
ம்.
ரொம்ப கவுது ரொம்ப கல்கிஸ் ராய்த்தா මොකද මේ අන්ඩක அப்படி தானே கேட்டாங்க வந்து காணிக்கல.
ம் ம் ம்
நான் என்ன சொல்ல மே இன்னுமே மாத்திரம்
லீடர். இங்கே இது எப்படி இருக்கு செல்வா? இங்கே இது கிச்சன். சரியோ? இது இது
நீ நாயே இங்க வாரது இல்லை, நீ என்ன காட்டுற படம் காட்டுற, நீ வாரதே இல்லதான் முதல் தினம் வந்திருக்கிற நீ.
எப்படி?
நான் பெட் பூர்த்தி கூட்டி வந்தேன்.
இங்க முன்னுக்கெல்லாமே தான் தட்டி அடிக்கிறது.
ம்,
இன்ஜின் பழுதா போச்சு, அதால அடிக்கிற எல்லாரையும் தட்டி எல்லாம்.
கொட்டில் எப்போ ஓடும் நீங்கள்? 2 மாதம் இருக்குமே.
ஓ
ம்,
குண்டா
என்ன மாமா
வா,
மச்சான், என்ன திறந்துரு காத்தோட்டமா.
7 மணிக்கு
நீலமா.
7க்கு வந்துருவியா? இல்ல, அவள் என்னத்துக்கு அப்படி பிரச்சனை பட்டவள் நிக்கிறாளா? அம்மாச்சி
ஏசினாங்களா?
அது
என்ன?
பாகிஸ்தான் என்ன பாகிஸ்தான்ல 50,000 விளக்கெடுத்தடி.
இல்ல இல்ல, அடே குட்டி குட்டி, நான் உனக்கு சொல்ற கேள், வடிவா வடிவா சொல்றேன் கேளு.
ஏன் இந்த 50,000 இந்த பாவி தொழிலுக்கு போவான் அந்த ஏன் எடுத்த நீ 50,000 காசை அந்த கள்ளன் ஏன் கேள் பாகிஸ்தான்ல.
50,000 ரூபாய் கிடக்கு.
ஓ
என்ன 50,000 காசு எதுவும் விளங்கில்ல.
50,000 மாமா 1.5 லட்சம் ரூபா லோன் எடுத்து 1 லட்சம் தான் ஒருவனுக்கு கொடுக்கணுமென்று கொடுத்துட்டு 50,000 அக்கௌண்ட்ல போட்டுனான் மாமா. முழங்கா அந்த 50,000 காணையில எங்கேண்டு போய் வாங்கிட்ட கேட்டா
வர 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 வர.
அந்த உணர்வை சொல்றேன்னு கேளுங்களேன். 50,000 கேட்க
මොකද උගේ කතාව ආපන්? ආමු ආමු ආමු. මාර සොමියක්. ආ හරිද?
என்ன நடந்தது?
என்ன என்ன என்னடா மாதா அப்படி?
1.5 லட்சம் லோன் எடுத்து 1 லட்சம்னா எனக்கு வட்டிக்கு ஒரு ஆள்கிட்ட வாங்கினா கொடுத்துட்டேன்.
சரி சரி
மிச்சம் 50,000 ரூபா வாங்கிட்டு இருந்தானே.
சரி.
அந்த பேங்க் காசு காணாம திடீரெண்டு ஏடிஎம்ல வட்டிட்டு
காணாம போய்
வெட்டிட்டுன்னா நீ பேங்க்ல போய் கேட்க வேண்டியது.
கதைக்குவோம்.
பேங்க்ல போய் கேட்டாச்சு, போலீஸ்ல என்ட்ரி போட்டாச்சு.
கேட்க பேங்கார சொல்றான் எனக்கு போலீஸ்ல என்ட்ரி போட்டுனான். எனக்கு எந்த பேங்க் அவன் போய் கேட்க சொல்றான்.
சரியப்பா, அந்த காசு எப்படி போனான்டா அவன் காட்டத்தானே வேணும்.
அதைத்தான் சொல்றான்.
அவன் காட்டுறான் இல்ல போலீஸ் பதில் சொல்லுங்க.
இல்லை இதே சொல்லுங்க, பதில சொல்லுங்க. இந்த காசுக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா சரி பாப்போம் ஒரு கதைக்கு.
இல்ல அந்த காசுக்கு நான் பதில் சொல்லல, அந்த காசை எடுத்து தருவேன். அதை விடு, அதை எடுத்து தருவேன், அதை எடுத்து தருவேன், அதை எடுத்து அதை எடுத்து தருவேன்னா.
மாமா ஒரு காலம் இல்ல
எடுத்தாரே
ஆ என்னடா
நீங்க உங்களோட காசு கூட அந்த காசை எடுத்து தரணும்.
என்ன புள்ள சத்தியமா இங்கே
உங்களுக்கு அந்த காசு அந்த தீனி
அவன்
லோன் லோன் மாமா லோன் எடுத்து என் புள்ள சத்தியமா என்ன உண்மை சரியா
போல
சரிடா, நீ எங்கேயாவது நம்பரை கிம்பரை யாருக்காவது கொடுத்தியா?
இல்ல
மாமா? நான் உண்மையை சொல்றேன் மாமா. ஒருவன் கோல் எடுத்தவன் கோல் எடுத்தவன் கோல் எடுத்தவன் மாமா.
லூசா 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 லூசா.
ஓ
கோலர் என்ன கேட்டவன், கோலர் என்ன கேட்டவன்,
காடை போட்டு யாராவது எடுத்துருக்காங்கன்னா எனக்கு ஒன்றும் செய்யலாது.
கார்டு நம்பர் கிட் நம்பர் ஒன்றும் சொல்ல, அக்கௌண்ட் நம்பர் மட்டும் தான் கேட்டவன்.
கோல் எடுத்தா என்ன கேட்டவன்?
ஓ உண்மை.
சரிதானே?
இவரை வச்சு அவங்கள அடிச்சுட்டான்.
எந்த அக்கௌண்ட் நம்பர் உங்களோட அக்கௌண்ட் நம்பர் கேட்டா நீங்க சொல்லுவீங்களா இல்லையா?
என்ன
அக்கௌண்ட் நம்பர் மட்டும் கொடுத்தா எடுக்கல. அந்த 4 நம்பர் யாரும் கொடுத்தியா?
ஓ இல்ல இல்ல எந்த புள்ள சத்தியமா 4 நம்பரும் கொடுக்க.
நம்பரை கொடுத்தோட தான் அடுபட்டு
இந்த கியூஆர் நம்பரோ இந்த என்ன நம்பரோ ஓடிபி நம்பரோ இந்த புள்ள சத்தியமா ஒரு தரம் கொடுக்க.
இந்த மனுஷன் கொடுத்தா கூட ஒன்றும் தெரியாது.
ரெண்டு புள்ள சத்தியமா கொடுக்க.
நேற்று என்ன கேட்டவன்?
என்ன முட்டை பெரிய
இதுதான்
இது உண்மை. என்ன 50,000 போய் எரிஞ்ச
ஐயோ, சரியா சரி. என்ன பிஎஸ்சியா?
மாமா
நீ என்ன மச்சான்லா, அதுக்கேற்ற மாதிரி கௌரவம் இருக்கும்.
மாமா
அதான் நாங்க எங்களை கஷ்டப்பட்ட காசா.
முட்டை முட்டை சாப்பிடு.
இல்ல இல்ல இவன இல்ல இவன
இல்ல இல்ல இது உண்மை மாமா. ஏன் போய் சொல்றேன்? இந்த மாதா சத்தியமா உண்மை.
சத்தியமா பவுல், நான் அம்மா நான் சேர்றேன் பாரு, நான் கூட்டிட்டு போய்
ஓ ஏது செய்தீங்கன்னு சொன்னா உங்க
ஐயா ஐயா சொல்ற கேளு. பேங்க் மேனேஜர் பிடிச்சி உனக்கு மண்டி மண்டி போட விடுறேன்.
4 உண்மையா சொல்றேன் மாமா. 4 தரம் இந்த 5000, இந்த 6000, இந்த 50,000 ஒரு வழியட்டா.
நீ லூசா, நீ எங்கேயா கொண்டு
ஓ பவுடிங்க உண்மைதான்.
நான்
போலீஸாட்ட கேட்ட ஒரு பிரியாசம் இல்லை. உன்னோட நான் 7000 8000 இந்த தாயே இல்ல,
நீ எங்க செப்ப பாத்துட்டு கொண்டு போய் கொடுத்துருப்ப நம்பரா?
இந்த தாய் சத்தியமா, இந்த மாமா சத்தியமா, உன்னத வாரம் நான் என்ன அம்மா நான் வேற காசு நான் கேட்கிறேன்.
செய்வன் செய்வன், நியாயமா இருந்தா செய்வன், நியாயமா இருந்தா செய்வன், நியாயமா இருந்தா இங்க வாரு.
தாய் சத்தியமா சரியா?
அந்த மாதிரி அம்மா
இதுக்கு நீ ஒரு வழி ஒன்று செய்துட்டு தான் போறாய். இந்த நாட்டில இருந்து நீ எப்ப இப்படி நடந்த சம்பவம் என்ன செய்யலாம்?
அதுக்கு நீ
யூடியூப் சேனல்லையே கேளுங்க. ஏழாது பிஓசி வாங்கில இருந்து என்னண்டு அம்மா அந்த காசு ஓடாது.
இப்ப நீ வடிவா சாப்பிட்டியா?
எங்க காலையில சாப்பாடு.
இல்லம்மா இங்க கிடக்கு, உங்களுக்கு சாப்பிடதான் கிடக்கு.
எனக்கு வேணா, நீ சாப்பிடு, எனக்கு வேணாம், எனக்கு பால் தருவான் சாப்பாடு.
ஐயோ கடவுளே, நீங்க சாப்பிடாதான் அந்த சாப்பாடு இறங்கும். ஓ உண்மை கதை தான்.
இல்ல இப்ப 1.5 லட்சம் ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டேன், சரியோ?
ஓ ஓ
அதுல ஒரு 50,000 ரூபா யாருக்கோ கொடுத்துட்டேன், சரி.
ஓ
1 லட்சம் ரூபா இருக்கு.
ஓ
அந்த 1 லட்சம் ரூபாயில என்ன செய்த நீ?
1 லட்சம் ரூபாயில 50,000 இங்க போனது. அதான் கேள்வி.
1 லட்சம் ரூபாயில மட்ட 50,000 ரூபா எங்க போச்சு?
அதுதான் கேக்குறேன் மாமா.
அட லூசா,
50,000 கிடக்கு, மிச்சம் 50,000 எங்க போனது?
அம்மன இருக்கா?
50,000 இருக்கு.
இருக்கா?
ஓ இருக்கா.
ஓ மிச்சம் 50,000 எங்க போனது?
எங்க அந்த காடு? அது போனா போட்டும். இப்ப இந்த காடு எங்க?
எந்த தாய் காட்டு என்ன இருக்கு மாமா?
அது 50 லட்சம் ரூபாய் இருக்கா?
50,000
50,000 இருக்கு, மிச்சம் 50,000 எங்க போனது?
ஆமா ஆமா, 50,000 இருக்கா?
அது போனா போட்டு
அது போனா போகுது. இப்ப அந்த 50,000 இருக்கா?
ஐயோ
அதான் தேவை.
நீங்க லேசா சொல்லி அது போனா போனு.
இல்லையா, அப்படி சொல்ல இல்லையா.
அந்த அந்த காசை
இப்ப இந்த 50,000 ரூபாய் காடை வச்சிருக்கிறியா?
கஷ்டப்பட்டு உழைச்சவனுக்கு தான் மாமா தெரியும்.
ஐயோ, இப்ப இந்த 50,000 ரூபாய் காசு வச்சிருக்கியா?
அந்த 50,000க்குரிய இதுக்கு என்னண்ட என்ன காட்ட?
அந்த காட்டுல இருக்கா? சரி, அந்த காடை தான். இப்ப 50,000 ரூபாய் காசு வச்சிருக்கல, அந்த காட்டை தான்.
ஓ அதுக்குரிய காசு நான் தாரேன். இப்ப இல்லைன்னா நாளை தாரேன்.
இதாலதான் உனக்கு எல்லா காசும் அந்த போனது.
பாத்தியா மாமா? ஐயோ கடவுளே, திடீரென அந்த காசை தாண்டா நாளைக்கு அந்த காட்டை தாரேன்.
காசு
அது இந்த நாளைக்கு தரேன், ஏன்டே தெரியல.
அவன் கொம்பனிக்காரனோ இப்ப கதைக்கா நான்
எந்த கொம்பனிக்காரன்?
பிஓசி கொம்பனியோட. இப்ப நான் கதைக்கிறேன் மாமா, இப்ப நான் கதைக்கிறேன்
பிஓசியோடியா?
பிஓசியோட. இப்ப நான் கதைக்கிறேன்.
ஏடிஎம் கொடுக்கலையா ஐயா இவருக்கு?
ஏடிஎம்ல இருந்து ஏடிஎம் என்ன உள்ள ஓட்டுற?
ஓ,
ஏடிஎம் உள்ள போயிட்டா எடுத்த ஏடிஎம்.
அடே ஏடிஎம்முக்கு போ, ஏடிஎம் காட்டு உள்ள ஓட்டுற.
நீ மூடி பிள்ளை ஆவதுனா உள்ள போந்தானே.
சோடா இல்லை ஒன்று
மா பாத்தியா உங்களோட புள்ளைய?
எந்த பிள்ளையா உங்க சோட வேணுமா? நான் வாங்கி இங்க எங்க இருந்து வாங்க.
இல்லம்மா, சோடா புள்ள இல்லம்மா. அட கடவுளே, எந்த தாயே, எந்த சர்மாவே, நான் எல்லாம் வச்சுட்டேன். இந்த தண்ணியை மட்டும் மாவா குடிக்கிறேன்னா அதிகா புட்டியில போய் உங்களை காட்டுவேன் நான். சரியாம்மா?
அது போட்ல நீ வேலையெல்லாம் காட்டுவ, எனக்கு தெரியும்.
போட்ல இல்லம்மா, சும்மா இப்ப இப்ப போக போறீங்க, எல்லா இடம் காட்டுவேன். டேய் இங்கே நாச்சிக்குடாவில இல்லை, இந்த யூடியூப் சேனல்ல இல்லை, ஒரு சேனல்லையும் இல்லை.
ம் ம்
இப்பயும் போனா சொல்லுவேன் யூடியூப்ல ஒரு பிரச்சனையும் இல்லை. 50,000 காசு எனக்கு இல்லை, என்ன செய்ய போறீங்க?
ம்
என்னடா வாழது
ஓ கேள் சார், என்ன செய்ய போறீங்கன்னு கேள்.
ம்
அப்படி நியாயம் இல்லையே. அது
பிள்ளை ரோ
என்ன புள்ள,
நீதி இருக்கணும்ல.
ரோ
என்ன புள்ள,
இவனுக்கு நக்கிட்டு கிக்கிட்டு கொடுத்துட்டானோ கடை
என்ன சார் புள்ள? ஆ எங்க கொடுக்குற?
உப்பு ருசியில.
உப்புருசில. இது என்ன கதை? உப்புருசியும் இல்ல, தப்புருசியும்
அப்ப எங்க கொடுத்த காடை? கார்டு ஏடிஎம் கார்டு யார்கிட்ட கொடுத்த?
காட்டு என்னதான் இருக்கு. இப்ப உங்களுக்கு சார் இத பிஓசி பேங்க்ல செக் பண்ண போறீங்களா?
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
இது மடுத்தீங்க?
அந்த கார்டு யார்ட்டாவது கொடுத்தியா?
அது ஒரு டைம் நான் கொடுக்கல. இப்ப உங்களோடய தரோம், நீங்களும் போய் செக் பண்ணுங்க பேங்க்ல. ஓ
எங்களுக்கு அது வேணா மேனேஜரை போய் பிடிச்சி இப்படி பிடிப்பேன் தலையில.
இந்த பிள்ளையர் சத்தியமா என்னோட
ஆட்டோ பக்காமே வர்றேங்கன்னு கூப்பிடுவேன்.
காசு ஒன்றும் இல்லை.
சிங்களத்தை கூப்பிட்டு எல்லாம் இருத்தி அதை என்னென்ன ஏதுன்னு கேட்பான்.
என்னட்ட உங்களோட இருந்தா நீ செக் பண்ணி கேளுங்க.
அவன் டக்குனு
உண்மையா என்ன உள்ள சத்தியமா உண்மையா
அவன் சிசிடிவி கேமரா காட்டுவான். அதுல இல்ல நானும் பிச்சைக்காரனா, அதை விடு, அதை விடு.
சரியா?
அது ரெண்டு பேரும் நாங்க சமண நாக்கள் தான்.
அது வேற ஓமையா நான் ஐயா உங்களை கேட்கிறேன்.
ஓ ஆனால் இப்ப என்னென்ற அந்த 50,000 ரூபா போச்சு.
அதான் ஐயா, இப்ப நீங்க எதுக்கெல்லாம் செய்யறீங்கல்ல? இப்ப அவர் டேய் இங்கே நீ யூடியூப் எல்லாம் செய்யறா சரியா?
இதுக்கெல்லாம் செல்லாம் பிரான்.
ம்
ஐயா எல்லாம் செய்யறேன் இங்கே ஐயா.
ம்
ஓ இப்ப என்ன இப்ப ஐயா,
சரி அப்படா மோரன் அட புண்ணா நீ போய் சொல்ற. அப்ப எப்படி ஒரு அப்படி எடுக்கவே இல்லாத பேங்க்ல இருந்து காசு.
ஐயா உண்மை உண்மை சத்தியம். ஐயா பேங்க்ல கேட்டு பாருங்க. நான் ஒரு 6 ரூபா காசு குடிச்சிட பேங்கார்ட்ட போய் கேட்டா ஓ உண்மை உண்மை.
சரி சரி, அதெல்லாம் போட்டோம் அதெல்லாம் போட்டோம் அதெல்லாம் போட்டோம் அதெல்லாம் போட்டோம் அதெல்லாம் போட்டோம் அதெல்லாம் போட்டோம் அதெல்லாம் போட்டோம்.
பேங்கார்ட்ட போய் கேட்டா பேங்கார சொல்றாங்க என்னன்னு சொன்னா பேங்காரர் கேட்டு என்ன ரீசன் கேக்குறாங்க பேங்காரர்.
இங்கே இப்ப அதெல்லாம் போட்டோம்.
ஓ
சரி, அதெல்லாம் போட்டோம்.
ரீசன் என்னன்னு கேக்குறா, என்ன சொல்ற?
ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லு.
ஓ ஓமையா.
நீங்க இருந்து வெளியில போனியா?
ஓ ஓ எங்க இருந்து வெளியில எல்லாரும் தான் போறாங்க.
எல்லாம் போறாங்க. சரி, அதுவும் ஒத்துக்கொள்றோம்.
ஓ ஓ
இப்ப அந்த உங்களோட கிராமம் இருக்குல்ல,
ஓ எங்க கிராமம்னு சொன்னா பண்ண பண்ண எங்கட பண்ண.
அதல்ல
ஓ
இந்த இங்க இந்த சும்மா நாச்சிக்குடா அங்க
நாச்சுரா
நாச்சிக்குடா ஐயா எங்கட நாச்சிக்குடா.
போனியா? இங்க வாரு, இங்க வாரு, நான் கேட்கிற பதில் சொல்லு.
ஓ ஓ
நாச்சிக்குடா போனியா?
என்ன சொல்லுங்க, நாச்சிக்குடான்னு சொன்னா பெரிய ஒரு கிராமம்.
சரி, அந்த நாச்சிக்குடா எங்கேயா போனியா?
ஓ இப்ப நான் சொல்ற இடம் தீவு.
அதுல ஏடிஎம்
ஆ அப்படியா? நாச்சிக்குடா போனான். ஏ ஏ ஏன் இல்லையான்னு சொல்லணும் ஐயா.
போனியா?
நாச்சிக்குடா போனான்.
போன.
ஓ
சரி, அந்த ஏடிஎம் இருக்கிற இடத்துக்கு போனியா?
ஓ போனான். ஏன் போய் சொல்லணுமோ
என்னத்துக்கு போனியா அங்க?
அங்க? இப்ப எனக்கு நான் இப்ப 10 தொழிலாளி இல்லை 20 தொழிலாளி இருக்கிறான். அவன் காசு எல்லாம் எனக்கு வரும்.
என்ன 10 தொலா? அது என்னது?
தொழிலாளி தொழிலாளி.
தொழிலாளின்னு சொன்னா ஓ தொழிலாளின்னு சொன்னா பொஸ்ஸா?
ஓ இருக்கிறாங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ அதெல்லாம் சரி. நியாயம் நீதியோ?
இப்ப நீங்க பொஸ்ன்னு சொல்லுங்க. இப்ப ஓ போன் இப்ப 10 சொன்னா இப்ப நாளைக்கு என்னோட இருப்பான்.
அதுக்கு அவங்களுக்கு காசு கொடுக்க போனியா?
அவனோட 10 20 தொழிலாளி.
அதெல்லாம் நியாயம்தான், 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 அதெல்லாம் நியாயம்.
ஓ அவனோட நான் போவேன் தானே ஐயா. ஓ உண்மை அந்த கதை. வேற என்ன வேணும் உங்களுக்கு?
எந்த பொம்பளையும் இதை சம்மந்தப்பட இல்லையா?
இது என்ன கதை ஐயா?
கிக்கி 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 எல்லாம் சிரிக்கூடாது. கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்.
ஓ இது என்ன கதை இது?
இல்ல ஒன்றுமே சம்மந்தப்பட இல்லையா?
என்ன ஐயா எந்த
ஏன் சிரிக்கிற நாளே நீ அப்பா மரியாதை பதில் சொல்ல.
ஓ
ஒரு பொம்பளையும் சம்மந்தப்பட இல்லை. இதுல ஒன்று மேல இல்லை.
ஐயா
நாளைக்கு சிசிடியை நான் பிடிச்சி பார்க்கல, எனக்கு இந்த மானம் கட்டு போயிடும்.
எந்த ஒரு பொம்பளையும் சம்பந்தப்படவில்லை இதுல.
ஒரு பொம்பளையும் மேல இல்லையா?
எந்த ஒரு பொம்பளையும் நான் தான் இவனுக்கு புருஷன்னு சொன்னா.
இங்க அவன் தான் இங்க இங்க மச்சான் இந்த கதையெல்லாம் வேணாம்.
ஓ ஓ
ஒருத்தையும் பேங்க்ல போய் காசு எடுக்கலையா?
எந்த தாய் சத்தியமா உண்மை, எந்த சின்ன புள்ள சத்தியமா உண்மை ஐயா. எந்த ஒரு பொம்பளையும் நான் தான் உனக்கு புருஷன் சொன்னா.
அட புருஷன்னு சொல்லில்லடா, அதை சொல்லில்ல நான், அதை இல்ல கதைக்க வர்றது.
ஓ ஓ ஓ ஓ சொல்லுங்க.
யாருக்கு நீ காடை கொடுக்க இல்லையா? இந்த அக்கௌண்ட் டக்குன்னு ஒரு 10,000 ரூபாய் எடுத்து வந்து கொடுக்க இல்லையா?
எந்த தகப்பன் சத்தியமா உண்மை. இந்த காட் நான் என்ன நிதர்சன் நேஜான காட் எவருக்கு நான் கொடுக்கல ஐயா. உண்மை உண்மை உண்மை.
போல் அவனை நாளைக்கு அவனை கூப்பிடு, அந்த
ஆ
விடக்கூடாது விடக்கூடாது
மேனேஜரை கூப்பிடு.
சரி சரி ஐயா.
நான் என்ன இல்ல இல்ல நான் விட மாட்டேன்.
விடக்கூடாது. ஓ விடக்கூடாது.
இங்கே நிதர்சன் நேஜா எந்த காட்டு உண்மை உண்மை உண்மை. 3 தரம் அடிச்சு சத்தியம் பண்ணிக்கிறேன். இதுக்கு பூர்வம் ஐயா இவன் தான் வந்து சொன்னான்.
உனக்கு மனுஷி இருக்கா?
இது என்ன கதை இது?
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு.
எனக்கு ரெண்டு ரெண்டு புள்ளே ஐயா. மனுஷனுக்கானு கேட்குறீங்க.
இல்ல மனுஷியும் ரெண்டு பிள்ளைகளும் இருக்கு.
2 புள்ளை இருக்கு எனக்கு. ஓ உண்மை. அதுலானே 50,000 அடிச்சிட்டு போனாங்க. என் தாய் சத்தியம் உண்மை போல். நீங்க கேட்டுக்கோ. என்ன செய்ய போறீங்க இதுக்கு?
அது நான் விட மாட்டேன். நான் உன்னை எடுத்தேன்.
ஐயா இங்கே
நானுதான் நானுதான் நான் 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 நாளைக்கு அவனை பிடிச்சணும், அவனை முடிய பிடிச்சி இழுப்பேன்.
இந்த வேற ஒன்றும் இல்லை. எனக்கு இந்த ரெண்டு 50,000க்கும் ஒரு குறைய நீங்க சொல்லுங்க.
50,000 நியாயமா இருந்தா தருவன்,
நீங்க ஒன்றும் செய்த இந்த 50,000 குறைய சொல்லுங்க.
பிடிப்பன். அப்படி தர அப்படி தர அப்படி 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 செய்யலாது, அப்படி செய்யலாது.
தர தேவையில்ல, நீங்க காசு தர தேவையில்ல ஐயா. காசு
கேமரால பாப்பம்.
நீங்க தர தேவையில்ல எனக்கு. டே போல் போல் காசு எனக்கு தர தேவையில்ல.
இல்ல இல்ல இங்க வா,
எனக்கு காசு பெருசு இல்லையா. இது உண்மை உண்மை உண்மை.
அந்த கேமரால பாப்பம், கேமரால பாப்பம்.